பாதிரியாரான விமல்ராஜ் தனது மனைவியான வைஷாலி மற்றும் குழந்தையுடன் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு சென்னை கேளம்பாக்கம் அடுத்துள்ள பொன்மார் மலைத்தெருவில் குடியேறினார். பின்னர் அதே பகுதியிலுள்ள அட்வென்ட் கிறிஸ்தவ சபையின் துணை பாதிரியாராக பணியாற்றி வருகிறார். இதனிடையே கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. விமல்ராஜின் பெற்றோர் மேடவாக்கத்தை அடுத்துள்ள ஒண்டியம்பாக்கம் பகுதியில் வசித்து வந்தனர். இந்நிலையில்தான் கடந்த ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி ஒண்டியம்பாக்கத்தில் உள்ள தனது பெற்றோர் வீட்டிற்கு வந்த விமல்ராஜ் தனது மனைவியான வைஷாலினி உடல்நலக்குறைவு பாதிக்கப்பட்டதாகவும் மருத்துவமனைக்கு காரில் அழைத்து செல்லும் போதே உயிரிழந்து விட்டதாகவும் அவரது சடலத்தை வீட்டிற்கு கொண்டு வந்துள்ளதாகவும் கூறியுள்ளார். இது பற்றி வைஷாலினியின் பெற்றோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் மும்பையிலிருந்து ஒண்டியம்பாக்கத்திற்கு வந்த வைஷாலினியின் பெற்றோர் மற்றும் சகோதரரான விமல்குமார் வைஷாலினியின் கழுத்தில் காயம் இருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இது பற்றி தாளம்பூர் போலீசிலும் புகார் அளித்தனர். அதன் பேரில் தாளம்பூர் போலீஸ் இன்ஸ்பெக்டரான சார்லஸ் மற்றும் போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று விசாரித்த போது பாதிரியார் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்துள்ளார். தீவிர விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. பாதிரியாருக்கும் அவரது மனைவிக்கும் தொடர்ச்சியாக தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் ஆத்திரமடைந்த பாதிரியார் மனைவியை அடித்து கீழே தள்ளி கழுத்தில் காலை வைத்து நெரித்து கொலை செய்துவிட்டு இதை மறைக்க உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டதாக கூறி நாடகமாடியதும் தெரியவந்தது. இதையடுத்து போலீசார் வைஷாலியின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக செங்கல்பட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து பிரேத பரிசோதனையின் உறவினர்களிடம் ஒப்படைத்தனர். பின்னர் பாதிரியார் கொலை வழக்கில் கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். சில நாட்களிலேயே அவர் ஜாமீனில் வெளியே வந்துள்ளார். இதனிடையே தனது மகள் கொலையில் சந்தேகம் உள்ளதாகவும் அதில் வேறு யாரேனும் சம்பந்தப்பட்டிருக்கலாம் என்றும் வைஷாலியின் தாயாரான மேரி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். வழக்கில் கூடுதல் விசாரணை நடத்துமாறு உயர்நீதிமன்றமும் உத்தரவிட்டது. அதன்படி சிறப்பு விசாரணை செய்ய தனிப்படைகளும் அமைக்கப்பட்டது. இந்த தனிப்படையினர் நடத்திய விசாரணையில் பல்வேறு திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகின. மனைவியை கொலை செய்த பாதிரியாரான விமல்ராஜ் பொன்மார் பகுதியில் வசித்து வந்த ஜபஷீலா என்ற 30 வயது பெண்ணுடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார். அவருடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாகவும் இருந்திருக்கிறார். இருவரும் சேர்ந்து அந்த பகுதியில் உள்ள இளைஞர்கள், கல்லூரி மாணவர்களுக்கு போதை மாத்திரைகளையும் சப்ளை செய்தும் வந்துள்ளனர். மேலும் தனது மாமியார் வீடு அமைந்துள்ள மும்பை பகுதியில் தங்கியிருந்த போது அங்கிருந்த ஒரு மெடிக்கல் ஷாப் ஒன்றில் இருந்த போதை மாத்திரைகளை மொத்தமாக வாங்கி வந்து இந்த பகுதியில் விற்பனை செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டது. கொரியர் சர்வீஸ் மூலம் மொத்தமாக மாத்திரைகளை வாங்கி உள்ளூர் நபருடன் இணைந்து இந்த தொழிலில் ஈடுபட்டு வந்தபோது வீட்டில் சுமார் 3000 மாத்திரைகள் இருப்பு வைத்தும் உள்ளார். இது பற்றி பாதிரியாரின் மனைவியான வைஷாலி கேட்டபோது பொதுமக்களுக்கு வழங்கப்படும் காய்ச்சல் மாத்திரைகள் என்று சொல்லி சமாளித்திருக்கிறார். சந்தேகமடைந்த வைஷாலினி தனது சகோதரர் மூலம் மும்பையில் விசாரித்திருக்கிறார். அப்போதுதான் அவை அனைத்துமே போதை மாத்திரைகள் என்பது அவருக்கு தெரிய வந்தது. இதை போலீசில் சொல்லிவிடுவேன் என வைஷாலினி தனது கணவரிடம் கூறியதால் பயந்து போன பாதிரியாரான விமல்ராஜ் இந்த தகவலை தன்னுடைய கள்ளக்காதலியான ஜெபஷீலாவிடம் கூறியிருக்கிறார். இதையடுத்துதான் அவரை கொலை செய்ய அனைவரும் சேர்ந்து திட்டமிட்டிருக்கிறார்கள். போதை மாத்திரைகளை கல்லூரி மாணவர்களுக்கு விற்பனை செய்யும் கும்பலை சேர்ந்த கோவிலம்பால பாக்கத்தை சேர்ந்த தினேஷ், சந்திரசேகர், அரவிந்த், அஜய், நங்கநல்லூரை சேர்ந்த மைக்கேல், பொன்மார் மலைத்தெருவில் சேர்ந்த கிறிஸ்டோபர் என பலரையும் இதற்கு கூட்டாக சேர்த்து கொண்டுள்ளனர். பாதிரியாரும் அவருடைய கள்ளக்காதலியும் சேர்ந்து அதன் பிறகு அவரை கொலை செய்து இறந்துவிட்டதாக நாடகமாடியதும் போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இதையடுத்து தாழம்பூர் போலீசார் புதிய வழக்கு பதிவு செய்து நேற்று முன்தினம் பாதிரியாரின் கள்ளக்காதலி பொன்மார் மலைத்தெருவைச் சேர்ந்த ஜெபஷீலா மற்றும் மேற்கொண்ட இந்த 6 பேரும் என மொத்தம் 7 பேர் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இதில் ஜெபஷீலாவின் வீட்டிலும் பாதிரியாரின் வீட்டிலும் இருந்து சுமார் 3000 போதை மாத்திரைகளையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். அவர்கள் கைது செய்யப்பட்ட தினேஷ் மீது வழக்குகளும், அரவிந்த் மீது 6 வழக்குகளும், அஜய் மீது 20 வழக்குகளும் உள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.